நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நீலம் பண்பாட்டு மையத்திற்கு உண்டாயிருக்கின்ற நெருக்கடி, இந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம். அதாவது நீலம் பண்பாட்டு மையம் நேற்றைய தினம் இல்லாட்டி நேற்றைய முந்தைய தினம் நினைக்கிறேன். அப்ப verchol என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்வு வந்து ஒருங்கிணைச்சிருக்காங்க. அந்த நிகழ்வுல நிறைய எழுத்தாளர்கள் எல்லாமே கூப்பிட்டு வந்திருக்காங்க, கூப்பிட்டு பேச வச்சிருக்காங்க. அப்ப shalin maria Lawrence என்று சொல்லப்படுகின்ற ஒரு லேடி இருக்காங்க, அவங்களையும் கூப்பிட்டு பேச வச்சிருக்காங்க. ஸோ அவங்க பேசின ஒரு சில கான்ட்ரவர்ஷியல் ஸ்பீச் இருக்கு தெரியுமா, அந்த கான்ட்ரவர்ஷியல் ஸ்பீச்சின் மூலமாகத்தான் தற்பொழுது நீலம் பண்பாட்டு மையத்திற்கு ஒரு நெருக்கடிகள் உண்டாயிருக்கின்றது. இவங்க எப்பொழுதுமே வந்து கருத்தியலா பேச மாட்டாங்க, வெறும் கான்ட்ரவர்ஷியல் மட்டும் தான் பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் எதற்காக நீங்க கூப்பிடுறீங்க அப்படின்ற மாதிரி நீலம் பண்பாட்டு மையத்தை டேக் பண்ணி சமூக வலைத்தளங்களில் நிறைய நபர்கள் தங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வெளிப்பட்டு இருக்காங்க. ஸோ shalin maria Lawrence அப்படி என்ன பேசினாங்க, எதற்காக அப்படி பேசினாங்க அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதான் மக்களே, நான் அடிக்கடி சமூக வலைத்தளங்களில் பேசுகிறப்ப இல்லை யூடியூப் சேனலில் பேசுகிறப்ப சொல்லுவேன், நான்கு சுவர் கருத்தரங்க கும்பல்கள் அப்படின்னு சொல்லுவேன். எதற்காக அதை சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாகவே சமூக வலைத்தள அரசியல் என்பது வேறு, அதே மாதிரி கலை யதார்த்த அரசியல் என்பது வேறு. இப்போ நீங்கள் மதுரையில் எடுத்துங்க, திருமோகர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கிராமத்தில் நாற்பது வண்டியை, தலித் சமுதாய மக்களுடைய நாற்பது வண்டியை அடித்து உடைச்சாங்க. ஸோ அப்போ களத்துக்கு யார் போனாங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தான் போனாங்க. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் போனாங்க, பெரியார் இயக்கங்கள் போனாங்க. ஸோ இவங்க தான் ஸ்பாட்டுக்கு போனாங்க, அந்த மக்கள்கிட்ட பேசினாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க, உங்களுக்கு என்ன தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் கேட்டாங்க, அதிகார வர்க்கங்களை வர வச்சாங்க, சாலை மறியல் பண்ணாங்க, போராட்டங்கள் பண்ணாங்க. ஸோ இதெல்லாமே பண்ணுனது யாருன்னு பார்க்குறப்ப விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள், அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள், பெரியார் இயக்கங்கள், இவங்க தான் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஜாதிய பிரச்சனைகள் நடைபெற்று முடிந்த உடனே களத்துக்கு போய் அந்த மக்களுக்கு தீர்வுகள் எட்ட மாட்டாங்க. யாரு? இந்த நான்கு சுவர் கருத்தரங்க கும்பல்கள் எல்லாமே களத்துக்கு போய் தீர்வுகள் எட்ட மாட்டாங்க. ஆனா நான்கு சுவருக்குள்ள வந்து ஒரு ஏசி ரூம்ல உட்காந்துட்டு மட்டும் களத்துல நிக்கிற கட்சிகளை வந்து நொட்ட சொல்லுவாங்க. அதாவது தன்னை முன்கள பணியாளராக முன்னிறுத்தி களமாடி கொண்டிருக்கின்ற கட்சிகளை நொட்ட சொல்றது மட்டும் இந்த மாதிரி கருத்தரங்க கும்பலுடைய வேலை. ஸோ அந்த லிஸ்ட்ல முதல் ஆளா வருகின்ற நபர் யாரும் பார்க்குறப்ப இந்த shalin maria Lawrence என்று சொல்லப்படுகின்ற நபர். ஸோ அவங்க எப்பொழுதுமே கான்ட்ரவர்சியல் ஸ்பீச் மட்டும் தான் பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நேற்றைய தினத்தில் நடைபெற்ற அந்த verchol என்று சொல்லப்படுகிற நிகழ்ச்சியிலும் கூட shalin maria Lawrence என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சில வார்த்தைகள்லாம் சொல்லி இவங்க இவங்க எல்லாருமே தலித் மக்களுடைய எதிரிகள் அப்படின்ற மாதிரி சித்தரிக்கும் விதமாக சில ஸ்பீச் எல்லாம் பேசியிருக்காங்க. இப்போ சிம்பிளாக சொல்றா இருந்தா திராவிடம் திராவிடம் அப்படின்னாலே தலித் மக்களுடைய எதிரி அப்படின்ற மாதிரி பிரதானப்படுத்துவதாக பேசியிருக்காங்க. அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள் எல்லாமே தலித் மக்களுடைய பிரச்சனைகள் அவ்வளோவா தலையிடுவது கிடையாது, அவங்க வந்து இது நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி கடந்து போறாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு கருத்துக்களை தூக்கி முன் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இவங்க அடிக்கடி விமர்சனம் பண்ணுகின்ற ஒரு கட்சி எந்த கட்சினா விடுதலை சிறுத்தை கட்சி. விடுதலை சிறுத்தை கட்சியுமே இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி விமர்சனம் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி கான்ட்ரவர்சியல் ஸ்பீச் மட்டும் தான் நேற்று இதெல்லாம் பேசியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி shalin maria Lawrence அவர்கள் பேசுவதின் விளைவுகளால இந்த மாதிரி ஆட்கள்லாம் எதுக்குங்க நீங்க வந்து நிகழ்ச்சியில கூப்பிடுறீங்க அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் எல்லாமே நீலம் பண்பாட்டு மையத்தை சமூக வலைத்தளங்கள்ல டேக் பண்ணி தங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே எழுதியிருக்காங்க. அதான் மக்களை நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த அம்மா முத யார் எதிர்க்கிறாங்க அப்படின்னா திராவிடத்தை வந்து எதிர்க்கிறாங்க. திராவிடம் அப்படின்னா என்ன? திராவிடம் வந்து இன்னைக்கு இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்து கட்சிக்காரங்க கொண்டு வந்ததா? அது கிடையாது. திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடலுக்கு மூல முதற் காரணமே யாருன்னு பார்க்கிறப்ப தாத்தா அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களும் தான். அவங்க தான் என்ன பண்றாங்க, திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடல்களே உருவாக்குறாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் நாங்களாம் திராவிடர்கள் தான், ஆனா இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள், அதனால் நாங்கள் ஆதி திராவிடர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தையை வரையறுத்த நபர்கள் யாருன்னு பார்க்கிறப்ப அயோத்திதாச பண்டிதரும் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் தான். அப்படி பட்சத்தில் இவங்க திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடல் எப்படி எதிர்க்க முடியும்? பொதுமக்கள் மத்தியில் எல்லாத்துலயுமே தலித் சமுதாய மக்கள் மத்தியில இவங்க திராவிடம் என்று என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடல்கள் மூலமாக தான் நம்ம வீழ்த்தப்பட்டோம் அப்படின்ற மாதிரி தவறான புரிதல்கள் எல்லாமே கற்பிதங்கள் பண்ணிக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பல இடங்கள்ல வந்து ஜாதிய வன்கொடுமைகள் நடக்குது, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா அதனுடைய மூல முதற் காரணம் யாரு? நாளைக்கு shalin maria Lawrence அவர்களே ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு மூலை முடுக்கில் நடைபெறுகின்ற ஜாதி வெறியாட்டங்கள் எல்லாமே உடனே முடிஞ்சிருமா? வாய்ப்பு கிடையாது. சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிந்தனையை ஒவ்வொருத்தருடைய மூளையில் எடுக்காத வரைக்கும் இந்த ஜாதி வெறியாட்டங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப நம்முடைய பிரதான எதிரி யாரு? சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனை. அந்த சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை வீழ்த்துவதற்காக தான் நம்ம எல்லாருமே ஓரணியில் களமாட வேண்டும். ஆனா இங்க இவங்க என்ன பண்றாங்கன்னா, திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சொல்லாடலை மட்டுமே பிரதானப்படுத்தி தலித் சமுதாய மக்கள் அதே மாதிரி இதர பின்ன சமுதாய மக்களுடைய வெறுப்புணர்ச்சியை வந்து தூண்டுவதற்காக இந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் தொடர்ச்சியாக அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப என்ன புரிதல்ல இந்த மாதிரி ஆட்கள் எல்லாத்தையுமே நீங்க நீலம் பண்பாட்டு மையம் நீங்க கூப்பிட்டீங்க, நிகழ்வு கூப்பிட்டீங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களை நிறைய நண்பர்கள் எல்லாமே கேள்விகளை தூக்கி முன் வச்சுக்கிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களாம் சோம்பேறிகள், அவங்க ஃபுல்லாமே அவ்வளவா தலித் மக்களுடைய பிரச்சனைகளுக்காக களத்தில் இறங்காதவர்கள் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா மீண்டும் மீண்டும் ஒரு சில கருத்து உருவாக்கங்கள் எல்லாமே போற இடங்கள் எல்லாத்தையும் உருவாக்கி இருக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி வந்து போராட்டம் பண்ணல அப்படின்னா நீங்க எத்தனை போராட்டம் பண்ணிருக்கீங்க? shalin maria Lawrence அவர்கள் எத்தனை போராட்டம் பண்ணியிருக்காங்க? இந்த தலித் சமுதாய மக்களுடைய பிரச்சனைக்காக எத்தனை இடங்கள்ல களத்தை இறங்கியிருக்காங்க? ஒரு இடத்துல பார்த்திருக்க முடியாது நீங்க. அதனால சொல்றேன், அவங்களாம் நான்கு சுவர் கருத்தரங்க கும்பல்கள் அப்படின்னு சொல்றேன் நான். எத்தனை போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க கம்யூனிஸ்ட் கட்சி வந்து? இப்ப கோல்ராஜுடைய படுகொலை வழக்குல களத்துல இறங்கி அந்த மக்களுக்காக சட்ட போராட்டம் நிகழ்த்திய ஒரு நபர் பாப்பா மோகன் அவர்கள். பாப்பா மோகன் அவர்கள் யாரு? கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் தானே. அப்ப நீங்க எப்படி தவறான கற்பிதங்களாம் கற்பிக்கலாம்? ம் பாப்பா மோகன் அவர்கள் யார்? இன்னும் எத்தனையோ வழக்குகளை தொடர்ச்சியா பார்த்துக்கிருக்காரு பாப்பா மோகன் அவர்கள். மதுரை மாவட்டத்தில் திருமோகர் என்று சொல்லப்படுகின்ற ஊர்ல நாற்பது வண்டி அடிச்சு உடைச்சாங்களே, அப்ப களத்துல இறங்கி விடுதலை சிறுத்தை கட்சி போராட்டம் பண்ணுச்சே, அந்த விடுதலை சிறுத்தை கட்சி வந்து உற்ற துணையாக நின்று போராடிய நபர்கள் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்தவர்கள், அவங்களும் தான் போராட்டம் பண்ணாங்க. அப்ப நீங்க எதன் அடிப்படையில கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாமே ஒரு களத்துக்கே வராதவர்கள், தலித் மக்களுடைய பிரச்சனையில தலையிடாதவர்கள் அப்படின்ற மாதிரி ஈஸியா கிளைம் பண்றீங்க? ஈஸியா எப்படி நீ எதனை விதைக்கிறீங்க? அப்ப நீங்க இந்த மாதிரி சொல்லாடல்கள் எல்லாமே விதைப்பதன் மூலமாக யாருக்கு பலம் சேர்க்கிறீங்க அப்படின்னா ஆரிய பார்ப்பன வந்தேரிகள் தான் நீங்க பலம் சேர்க்கிறீங்க.
அதான் உங்களுடைய பிரதான இலக்கு மாதிரி தெரியுது. இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் இரண்டே இரண்டு கருத்துக்கள் மட்டும் தான் இருக்குது. ஒன்று சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற கருத்துக்கள், இன்னொன்று ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற கருத்துக்கள். அப்போ ஓரளவுக்காச்சும் ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற கருத்துக்களை ஏற்றுக்கொண்ட கட்சிகளை குறைந்தபட்சம் நம்ம ஆதரிக்கணும். நம்ம அப்படி ஆதரிக்கல அப்படின்னா அது எங்க கொண்டு போய் முடியும் அப்படின்னா சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனை கொண்ட கட்சிகளுக்கு வலு சேர்க்கும். அதான் யதார்த்தமான உண்மை. களத்துக்கு போயிருந்தா தானே இந்த அம்மாவுக்கு தெரியும். மதுரையில திருமங்கலம் பக்கத்துல பன்னிக்குண்டு என்று சொல்லப்படுகின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒரு குடும்பத்தை ஊரை விட்டே ஒதுக்கி வச்சாங்க. நான் ஸ்பாட்டுக்கு போயிருந்தேன். நான் தான் ஸ்பாட்டுக்கு போய் வீடியோ எடுத்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபிளாஷ் பண்ணேன் என்னோட யூடியூப் சேனல்ல. அதற்கு பின்பாக தான் வந்து பெரியார் இயக்கங்கள் வந்தாங்க. அன்னை மணியமுதன் இருக்கார்களே, கருஞ்சட்டைப்படை மணியமுதன் அவர்கள், அவர் கூட கால் பண்ணி கேட்டு என்ன தம்பி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆம்பளைன்னு கேட்டு அவங்க ஸ்பாட்டுக்கு போனாங்க. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் ஸ்பாட்டுக்கு போனாங்க. இன்னும் சொல்ல போறாங்க, கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய ஒரு புத்தகத்தில் கூட இந்த ஆர்டிகல் வெளிவந்துருந்துச்சு. பன்னிக்குண்டு என்று சொல்லப்படுகின்ற அந்த தீண்டாமை சம்பந்தமான விஷயங்கள் வந்து ஆர்டிகலை வெளிவந்துருந்துச்சு. அப்ப களத்துக்கு போன கட்சி கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், விடுதலை சிறுத்தை கட்சி. ஆனா இவங்க யாரை வந்து எதிர்த்து பேசுறாங்க? திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை உள்வாங்கிய கட்சிகளை வந்து விமர்சனம் பண்றாங்க, விடுதலை சிறுத்தை கட்சியை விமர்சனம் பண்றாங்க, அதே மாதிரி கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வந்து விமர்சனம் பண்றாங்க. அதை தாங்க நான் சொல்றேன். நான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இரண்டே இரண்டு கொள்கை தான், சனாதனம், ஜனநாயகம். நம்ம குறைந்தபட்சம் ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிந்தனைக்கு யார் யாரெல்லாம் ஆதரவா இருக்கிறாங்களோ அவங்க கூட இணைந்து களமாட வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். நம்ம அதை விட்டுட்டு நான் தொடர்ச்சியாக இவங்களை மட்டும் விமர்சனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணீங்க அப்படின்னா அது மீண்டும் மீண்டும் எங்கே கொண்டு போய் முடியும்? ஜனநாயகம் என்று சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சிகளுக்கு வலுச்சேர்க்கும் விதமாகத்தான் இருக்கும். ஸோ அதைத்தான் shalin maria Lawrence அவர்கள் தொடர்ச்சியாக பண்ணிக்கிறாங்க. அதனால தான் சமூக வலைத்தளங்களில் கடுமையான எதிர்ப்புகள் உண்டாயிருக்குது. இப்போ கூட சமீபத்தில் என்ன பண்ணாங்கன்னா, விசிகா கண்மணிகள் அப்படின்னு போட்டு சமூக வலைத்தளங்களில் ஒரு ரைட்டப் எழுதுனாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். யார்? ஷாலின் மரியா லாரன்ஸ் அவர்கள். விசிகா கண்மணிகள், அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாமே இவங்களை விமர்சனம் பண்ணுவதாக சொல்லிக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பொது புத்தியை வந்து விதைக்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிற லட்சோப லட்ச சிறுத்தைகள் எல்லாமே உங்களை எதிரியா பாக்குறாங்களா? கிடையாதுல. உங்களுக்கு ஏதாவது துன்பங்கள் இழைக்கப்படுகின்ற பொழுது யாரு களத்துக்கு வராங்க? சமூக வலைத்தளங்களை வந்து போட்டு புரட்டி எடுத்துக்கொண்டிருக்கின்ற நபர்கள் யாரு? விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள். அப்ப நீங்க ஈஸியா வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து ஏதோ ஒரு சில தற்கொலைகள் செய்கின்ற தவறுக்காக ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாமே இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணுவதே எவ்வளவு பிற்போக்குத்தனமானது தெரியுமா? அதே தான் வந்து திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிந்தனையுமே நீங்க வெளிப்படுத்துறீங்க, கம்யூனிசம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிந்தனையும் வெளிப்படுத்துறீங்க. கம்யூனிஸ்டத்திலையும் வந்து ஏதோ ஒரு சில தற்கொலைகள் இருப்பாங்க, திராவிடத்திலும் ஏதோ ஒரு சில தற்கொலைகள் எல்லாமே இருப்பாங்க, அதே விடுதலை சிறுத்தை கட்சியிலும் கூட ஒரு சில நபர்கள் அரசியல் அறியாத நபர்கள் எல்லாமே இருப்பாங்க. அப்ப அவங்க ஏதோ ஒரு நபர் செய்கின்ற தவிர நீ ஒட்டுமொத்தமா அந்த கட்சிக்காரங்க ஃபுல்லாமே இப்படிதான் இருப்பாங்க, கம்யூனிஸ்ட் ஃபுல்லாக இப்படிதான் இருப்பாங்க, திராவிடம் ஃபுல்லாக இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கிளைம் பண்றீங்க அப்படின்னா நீங்க மறைமுகமாக சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சிகளுக்கு வலு சேர்ப்பதற்காக களமாறுறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அதனாலதான் சமூக வலைத்தளவாசிகள் எல்லாமே ஷாலின் மரியா லாரன்ஸ் அவர்களை போய் நீங்க எதுக்குங்க கூப்பிட்டீங்க, நீலம் பண்பாட்டு மையத்திற்கென்று ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்குது, அந்த மரியாதை கெடுத்துக்கிறாங்க அப்படின்ன மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்காங்க. இன்றைய தலித் மக்களுடைய பிரதான தேவையே என்ன? அவங்களுடைய பிரதான தேவையே என்ன அப்படின்னா, என்ன நீ சமமா பாரு, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள்.
ஏன்னா நீ சமமா பாரு, ஏன்னா நீ சமமா பார்க்க வேண்டும் என்றால் நான் இடஒதுக்கீடு மூலமாக மேலே வந்தாகணும். அப்ப இடஒதுக்கீடு வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அப்ப இந்த இடஒதுக்கீடை சீரழிக்கின்ற நபர்கள் யாரு? இந்த சமத்துவம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை சீரழிக்கின்ற நபர்கள் யாரு? சனாதன கைகூலிகள், சனாதன கட்சிகள். அப்ப நம்முடைய பிரதான எதிரி யாரு அப்படின்னு பார்க்கிறப்ப சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சிகள் தான் இருக்க வேண்டுமே ஒழிய, மாறாக ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையில பயணிக்கின்ற அந்த கம்யூனிஸ்ட் இயக்கங்களோ திராவிட கட்சிகளோ கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக் சென்ஸ் கூட இல்லாத shalin maria Lawrence அவர்களை எப்படி இந்த நீலம் பண்பாட்டு மையம் அவங்க கூப்பிட்டாங்கன்றது தெரியவே இல்லை. அயோத்திதாச பண்டிதர் அவர்களை பெருமையாக பேசுறாங்க, தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் வந்து பெருமையாக பேசுறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே கொண்டு வந்த திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடல் வந்து இழிவாக பேசுறாங்க. இது எந்த விதத்தில் ஏற்புடையதாக இருக்குது? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியை நீங்கள் விமர்சனம் பண்றீங்கன்னா ஓகே, உங்களை விமர்சனம் பண்ணுவதற்கு முழு ரைட்ஸ் இருக்கு, நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஆனால் ஏதோ ஒரு நபர்கள் செய்கின்ற ஒரு தவறுக்காக ஒட்டுமொத்த திராவிட இயக்கத்தையுமே நீங்கள் குறை சொல்றது ஒரு பக்கம், அது மாதிரி திராவிடம் அப்படின்னாலே இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லி வந்து ஒரு அக்யூஸ் பண்றது, ஒரு பொது புத்தியை விதைப்பது என்பது தவறான விஷயம் இல்லையா? ஸோ நீலம் பண்பாட்டு மையத்திற்கு சமூக வலைத்தளவாசிகள் எல்லாமே வைக்கின்ற கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஆட்களை ப்ரொமோட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி ஆட்களை வந்து ப்ரொமோட் பண்ணாதீங்க. குறைந்தபட்சம் ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற கட்சியில யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள நீங்க ப்ரொமோட் பண்ணுங்க தாராளமா. இந்த மாதிரி வந்து மறைமுகமாக பாஜகவுடைய கைகூலியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற shalin maria Lawrence போன்ற ஆட்களை நீங்க ப்ரொமோட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, சமூக வலைத்தளவாசிகள் எல்லாமே தங்களுடைய கருத்துக்களாக வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.